பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடுவோம். இன்று வந்து ஆகஸ்ட் 15 நம்முடைய சுதந்திர தின விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். இன்று வியாழக்கிழமை குருநாள். அனைத்து குருமார்களையும் வணங்குவோம். முடிஞ்சால் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வாங்க. முருகன் கோயில் போடுவது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழைக்காலம், அதை கார்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டெலாம் நல்ல மழை, நல்ல தூக்கம். அப்படியே இன்றைக்கி வந்து அதிகாலை தூக்கத்தில் அப்படி இருக்கும், சுகமாக இருக்கும். இந்த சுகத்தை தவிர்த்து நம்ம எந்திரிக்கிறது ஒரு சுகம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மளால் இயல்பாக எந்திரிச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களோட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம மட்டும்தான், நம்மளோடு நம்ம மட்டும். இதான் உண்மை. இந்த உலகமே நம்ம தான். இதை உணர்ந்துக்கிட்டோம்னா சிறப்பு. இந்த நாள் அற்புதமான நாளை நமக்கு இறைவன் கொடுத்துருக்கிறான். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கொண்டாடும். இந்த உடல் தான் நமக்கு பொக்கிஷம். இந்த கண், இந்த காது, இந்த மூக்கு, உடம்புல உள்ள அத்தனையும் பாருங்கள், நமக்கு இறைவன் எவ்வளோ அழகாக படைச்சிருக்கான்னு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். குருநாள் அன்னம் பகிர்தல் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக நடக்கும். நன்றி. எல்லாரும் ரொம்ப சிறப்பாக 21 டே சேலஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இதை விடாமல் தொடர்ந்து கன்சிஸ்டியாக பண்ணுறது தான் நம்மளுடைய நோக்கம். நம்முடைய இயல்பாக இது மாறிடும். இதுக்கு பிரபஞ்சம் இதெல்லாம் அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் கோழி கோவலை, அதுக்கு முன்னாடி நம்ம எழுந்திரிச்சிட்டோம். இன்றைய நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.